வணக்கம் மக்களே. ராமரின் முன்னோர்கள் 60,000 பேர் சாம்பலான கதை தெரியுமா? இஷ்வாகு குலத்தில் சகர மகாராஜா என்ற பிரபலமான அரசர் ஒருவர் இருந்தார். அவருக்கு 60,000 மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர் அஸ்வமேத யாகம் நடத்த முடிவெடுத்தார். அந்த யாகத்திற்கு முக்கியமான சடங்கில் ஒன்று, தீவிரமாக பயிற்சி பெற்ற குதிரையை தேர்வு செய்து விதி விலக்கின்றி நாட்டின் எல்லைகளை கடக்கச் சொல்லி அனுப்புவதுதான். அப்படி அந்த யாக குதிரையை யாரேனும் தடுத்தால் அது சண்டை போட நேரடி சவால் விடுவதாகத்தான் அர்த்தம். ஒரு யாக குதிரையும் அப்படி அனுப்பப்பட்டது. ஆனால் அது தானாகவே மர்மமாக காணாமல் போய்விட்டது. இதற்கான காரணம் தேவராஜன் இந்திரன் தான். எங்கு சகர மகாராஜா யாகம் முடித்து எவரும் எதிர்க்க முடியாத சக்திமானாகி விடுவாரோ என்ற பயத்தில் குதிரையை கடத்தினான். ஆனால் சண்டையிட்டு வெல்ல அவனுக்கு துணிச்சலும் இல்லை. அதனால் ஒரு பாதாளத்தில் ஆழ்ந்து தவம் செய்து கொண்டிருந்த கபில முனிவரின் அருகே கடத்திய குதிரையை விட்டுவிட்டு சென்றான். இன்னொரு புறம் மகாராஜா அந்த குதிரையை தேடி கண்டுபிடித்து கொண்டு வர கூறி தனது 60,000 மகன்களுக்கும் ஆணையிடுகிறார். அவர்களும் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அவர்கள் எங்கு தேடியும் குதிரை கிடைக்கவில்லை. அப்பொழுது பாதாளத்தில் கபில முனிவர் கடும் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். குதிரையின் ஒலி கேட்க இவர்களும் அந்த திசை நோக்கி சென்றனர். கபிலருக்கு முன் அந்த குதிரை அங்கு தென்படுகிறது. உடனே அவர்கள் முனிவர்தான் குதிரையை களவாடியதாக தவறாக எண்ணி அவரை தாக்கத் தொடங்கினர். முனிவரின் வேள்வி தீயினால் தன் அறிவை இழந்த 60,000 சகரகுமாரர்களும் சாம்பலாகினர். இதிலிருந்து நமக்கான பாடம், தீர விசாரிக்காமல் யார் மீதும் அவதூறு பரப்பக்கூடாது, பொய் புகார் சொல்லக்கூடாது. அப்படி செய்பவர்களுக்கு கடைசியில் சகரகுமாரர்களின் நிலைதான் ஏற்படும். தன் வினையில் தானே அழிவர். மேலும் கபிலரை போன்று அமைதியை கையாள வேண்டும். பொறுமையே நமக்கான தவம். நம்மை பழி கூறி ஏசுபவரிடம் எதிர்த்து பேசுவதை விட பொறுமையாக கடந்து போவதே சிறந்தது. நேரமும் வீணாகாது, மனதின் அமைதியும் குலையாது.